ப்ரோ புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. காலையில் என் ஃப்ரெண்ட் வந்து கோழி கூடு திறந்தான் ப்ரோ, அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஆமாம், எனக்கு பைக்கில் போனாலும் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் இல்லை, கை காலோட ஆகிட்டு ப்ரோ. சரி அப்படியே கோழி வீடியோ எடுத்துகிட்டு என் ஃப்ரெண்டு தான் ப்ரோ ஃபுல்லாகவே வீடியோ எடுத்துருக்கேன் யூடியூப்பில் போட்டதுக்கு. ம் ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்கே ஒரு வாரத்துக்கிட்ட ஆகிட்டு ப்ரோ. இப்போ தான் வீட்டில் வந்திருக்கேன். காலில் இடுப்புலேருந்து ஒரு முறிவு, வேறு கையில் கை ஷோல்டர் இறங்கிட்டேன் ப்ரோ. ஆ சரி, யூடியூப்பில் வீடியோ போட்டு யாரும் கொஞ்ச நாள் ஆகுவா ப்ரோ. அதனால தான் ப்ரோ யூடியூப்பில் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண முடியாமல் முடியாதனால தான் ப்ரோ யூடியூப்பில் ஒரு வீடியோவுமே அப்லோட் பண்ணாமல் இருந்தேன். ஆ சரி, நீ வீடியோ எடுத்துருக்கேன்னா அதான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். சரி, நான் முன்னாடி மாதிரி இருந்திருந்தோம்னா நானே வீடியோ எடுக்கும்போது வாய்ஸ் கொடுத்து தான் ப்ரோ எடுப்பேன். இது வீடியோ எடுத்து ரெண்டாவது இருக்கா ஏதோ ஒரு ஆப்பு ப்ரோ, அந்த ஆப்பில் கொடுத்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப கஷ்டம் ப்ரோ. பைக்குள்ளெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக எடுத்து போங்க. கீழே வந்து கை காலில் கம்பியெல்லாம் வச்சாச்சுன்னா ரொம்ப கஷ்டம், வாழ்க்கையே முடிஞ்சு. எவ்வளோ நாள் விளாட்டு போக்கில் விளாடி விளாடி இருந்துட்டேன். இப்போ நான் ப்ரோ அதுக்கு வழி என்னன்னு தெரியுது. அது ப்ரோ அப்படி இருந்து வீட்டில் இருந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். என்ன பேசுறதுக்குன்னு தெரில, என்ன செய்ய என்ன பண்ண ஒன்றுமே புரியலை. நான் எல்லாமே ஒரு வீடியோ எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணேன் ப்ரோ. அப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ரிஸ்க்கு ப்ரோ. பைக்லலாம் மேக்ஸிமம் நல்லா ஸ்லோவாக போங்க. மெயினாக ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு பைக் ஓட்டாதுங்க, கண்ட்ரோலே கிடைக்காது. அதனால தான் ப்ரோ நான் இப்படி மாட்டி இந்த நிலமையில இருக்கேன். எனக்கு கூட எனக்கு காலெலாம் சரியாக வர்றதுக்கு குறைஞ்சது ஒரு வருஷம், ஆறு இல்லை ஒரு ஏழு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகிரும் எனக்கு கால் எனக்கு சரியாகி வர்றதுக்கு. ரொம்ப கஷ்டம் ப்ரோ. காலை அசைக்க முடியாது, காலை இழுத்து இழுத்து தான் வச்சு நடக்கணும். இதெல்லாம் காரணம் அந்த குடி தான் ப்ரோ. உண்மையை சொல்லணும்னா இன்னும் குடிச்சிட்டுலாம் பைக் ஓட்டாதுங்க. இதுவரை இவ்வளோ கஷ்டப்பட்டது கிடையாது என் வாழ்க்கையில். இந்த மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். எலும்பி நடக்க கூட கிடையாது. படுத்த இடத்துலையே தான் ப்ரோ படுத்து கிடக்கணும் எப்பவும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வாரம் ஆகுது, ஒன்றரை வாரம் ஆகுது. ஒன்றரை வாரமும் ஆஸ்பத்திரியில் ஒரு வாரம் இருந்துட்டு நான் வீட்டுக்கு வந்து ஒரு மூணு நாள் ஒரே இடத்துல மட்டும் தான் ப்ரோ படுத்து கிடக்க முடியும். எலும்பி அசைய அப்படியெல்லாம் ஒன்றும் முடியாது, ஃபுல்லாக படுக்க மட்டும் தான். இந்த மாதிரிலாம் நிலமையில மாட்டிக்கிடாதுங்க. நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க, சொன்னால் கேட்கலாம் மாட்டோம். இருபத்தி மூணு வயசு ஆகுது. இருபத்தி மூணு வயசில் எவ்வளோ கஷ்டப்படணும் என் வாழ்க்கையில், அவ்வளோ பட்டுட்டேன்.
என் கஷ்டத்தை தான் ப்ரோ ஷேர் பண்ணேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே ஓகே இருக்கேன்னு நினைப்பேன், இல்லைன்னா பைத்தியக்காரன். அவன் என்ன நினச்சாலும் ஒன்றும் இல்லை. ஆமாம், அவ்வளோ கஷ்டமாக இருக்குது ப்ரோ. நீ எப்படி இந்த கால் ஒன்று சேர்ந்து நான் எப்போ நடந்து என் கை சோற்று இறங்கி நான் ரொம்ப கஷ்டம் ப்ரோ. நான் அதனால தான் ஒரு வீடியோ எடுத்து வாய்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துட்ருந்தேன். அதனால தான் ஃப்ரெண்டை வர வச்சு மெனக்கிட்டு வீடியோ எடுத்து வாய்ஸ் கொடுத்தேன். வேறு என்ன வீடியோவில் வாய்ஸ் கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியலை. மேக்ஸிமம் நான் வீடியோ வாய்ஸ் கொடுத்தாலே கேவலமாக தான் இருக்கேன். என் வாய்ஸ் ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே படுக்க தான் ப்ரோ. ரொம்ப நரக வேதனை ப்ரோ. உயிர் போயிட்டு வந்த மாதிரி இருக்கும் ப்ரோ. காலை திருப்பி வைக்க போகும்போதெல்லாம். யாராக இருந்தாலும் பைக்கில் ஸ்லோவாக போங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு மட்டும் பைக் ஓட்டாதுங்க. கை கால் உடஞ்சினா ஒரு வருஷம் வாழ்க்கை போயிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எவ்வளோ பிளான் பண்ணேன் ப்ரோ யூடியூப்பில் வீடியோ போட்டது. யூடியூப்பில் வீடியோ போட்டதெல்லாம் மொத்தமாக கேன்சல் ஆகிட்டு. பார்த்துங்க ப்ரோ, என்னைய மாதிரி யாருமே இப்படியெல்லாம் மாட்டிக்கிடாதுங்க. என்ன நிறைய பேர் அட்வைஸ் பண்ணாங்க, சொன்ன அப்புறம் நான் கேட்காம சுற்றினால லாஸ்ட்டாக ட்ரிங்க்ஸ் பண்ணி மாட்டினேன். அந்த குடிக்காமல் இருந்ததுன்னா நைட்டு இதெல்லாம் நடந்திருக்காது எனக்கு தெரிஞ்சு. காரணம் அந்த ஒரு குடி தான் ப்ரோ. குடிச்சிட்டு குடித்தா கூட பைக்கில் ஸ்லோவாக போங்க, பைக் எடுக்காதுங்க மேக்ஸிமம். எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன் ப்ரோ. கேட்குறதான் கேட்காததான் உங்கள் விருப்பம் ப்ரோ. நானும் யாரும் சொல்லி கேட்கல, நம்ம வேணால் கேளுங்க. பட்டால் அந்த வலி தாங்க முடியாது ப்ரோ. வீடியோ பிடிச்சினா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என் நிலமையே தான் ப்ரோ நான் சொன்னேன், வேறு ஒன்றுமே இல்லை ப்ரோ. பாய் ப்ரோ எல்லாருக்கும்.